தேக்கு உடம்பை வளைத்து சூட்டை கிளப்பும் நடிகை கீர்த்தி சுரேஷின் புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. மலையாளத்தில் கடந்த 2000ஆம் ஆண்டு வெளியான பைலட்ஸ் என்ற திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் தான் நடிகை keerthy suresh. 2013ஆம் ஆண்டு கீதாஞ்சலி என்ற மலையாள திரைப்படத்தில் ஹீரோயினாகவே அறிமுகமானார். அதன் பிறகு இது என்ன மாயம் என்ற திரைப்படத்தில் தமிழ் திரைப்படத்தில் நடிகர் விக்ரம் பிரபுவுக்கு ஜோடியாக நடித்திருந்தார். அதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட படங்களில் முன்னணி ஹீரோக்களுடனும் நடித்துவிட்டார். சிவகார்த்திகேயனுடன் ஜோடி சேர்ந்த ரஜினி முருகனில் நடித்தார். இந்த படம் கீர்த்தி சுரேஷ்க்கு ஒரு மாஸ் வெற்றியை கொடுத்தது என்றாலும் அது மிகையல்ல. இதனைத் தொடர்ந்து இவருக்கு பட வாய்ப்புகள் வந்து குவிந்த வண்ணம் இருந்தது. ரெமோ திரைப்படத்தில் மீண்டும் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக நடித்து ரசிகர்களை கவர்ந்து இழுத்தார். இரண்டு திரைப்படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றன. எனவே நடிகை கீர்த்தி சுரேஷுக்கு தனியாக மார்க்கெட் ஓப்பன் ஆனது. அதன் பிறகு குறுகிய காலத்திலே விஜய், சூர்யா உள்ளிட்ட முன்னணி நடிகர்களுடன் ஜோடியாகும் வாய்ப்பும் கிடைத்தது. சமீபத்திய விழா ஒன்றில் கலந்து கொண்ட கீர்த்தி அந்த விழாவிற்கு படு கிளாமரான உடை அணிந்து கொண்டு வந்தார். அந்த உடையில் ஃபோட்டோஷூட் ஒன்றையும் நடத்தியிருந்தார் என்பதை நாம் நம்முடைய யூடியூபில் முன்றே பதிவிருந்தோம். இந்த நிலையில் அந்த ஃபோட்டோஷூட்டில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் தற்போது பதிவிட்டிருக்கிறார். அவை ஒவ்வொன்றும் கீர்த்தி சுரேஷின் அழகான வாலிப ஸ்ட்ரக்சரை பார்க்கும்போது நமக்கு நாக்கில் எச்சு ஊறும் அளவிற்கு அவருடைய ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றும் இருக்கிறது. இதை பார்த்த இணையவாசிகள் இவரை எப்படி வர்ணிக்கிறதுனே தெரியாமல் இவங்க ஒரு சரியான நாட்டு தேக்கு மரம்தான் அப்படின்னு வர்ணிச்சிட்டு வராங்க. இவரை கல்யாணம் பண்ணுறவன் யாரோ அவன் கொடுத்து வச்சோன்னு ஒரு சில ரசிகர்கள் கலாய்த்துட்டு வராங்க. உண்மையிலேயே keerthy suresh உண்மையில் சொன்னால் ஒரு சரியான நாட்டுக்கட்டை தாங்க. நீங்களே சொல்லுங்கள், இப்படி இருந்தால் என்ன பண்ணுவீங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.